அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் எதிர்க்கட்சியாக அதிமுக என்ற கட்சி இருப்பதை திமுக மறந்து விட்டார்கள். இனிமேல் நமக்கு எதிரியாக போவது பாஜக தான் என்று அண்ணாமலைக்கு எதிரான அரசியலை மு.க. ஸ்டாலின் தீவிரமாக கையில் எடுத்து விட்டார். அதன் காரணமாகவே பாஜக எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுகிறது, அந்த தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்களை மட்டுமே நிறுத்த வேண்டும் என்று தனி கவனம் செலுத்துகிறார். அந்த அளவிற்கு அவருக்கு பாஜக மீது பயம் வந்துவிட்டது. அதனால்தான் அண்ணாமலை கோவையில் போட்டியிடுகிறார் என்றதும் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடும் அந்த தொகுதியில் திமுக வேட்பாளர்களை நிறுத்திவிட்டார். அதோடு இந்த முறை முக்கிய புள்ளிகளை பாஜக வேட்பாளராக களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக திமுக எதிர்பார்ப்பதை விட அதிகப்படியான தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் சூழலும் உருவாகிவிட்டது. என்றாலும் தமிழகத்தில் பாஜக வளர்ந்துவிட்ட விவகாரத்தை வெளிப்படையாக கூறக்கூடாது என்பதற்காக தற்போது தேர்தல் பிரச்சாரத்தின் போது திடீரென்று எங்களுக்கு எதிரி அதிமுக தான், பாஜக இல்லை என்று திமுகவினர் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். காரணம், பாஜக தமிழகத்தில் வளரவில்லை என்பது போன்ற ஒரு மாயையினை இந்த நேரத்தில் ஏற்படுத்த வேண்டும். அப்போதுதான் அவர்களால் திமுக வேட்பாளர்களை வெல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று அந்த கட்சியினர் கருதுவதாக கூறப்படுகிறது. ஆனால் இப்படி பொது மேடைகளில் இவர்கள் பேசினாலும் அண்ணா அறிவாலயத்தில் நேற்று நடைபெற்றுள்ள அவசர ஆலோசனை கூட்டம் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியிருக்கிறது. அது என்னவென்றால், பாஜக போட்டியிடும் 19 தொகுதிகளின் வேட்பாளர் பட்டியலினை அறிவித்த பிறகு திமுக தங்களது உளவுத்துறை மூலம் ஒரு அவசர கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. அதில் இந்த முறை பாஜகவின் வாக்கு வங்கி ஜெட் வேகத்தில் உயர்வதோடு மற்ற தொகுதிகளை அவர்கள் அசால்ட்டாக கைப்பற்றுவார்கள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அதோடு தமிழகத்தில் பாஜக என்பது தடை செய்ய முடியாத அளவிற்கு அசுர வளர்ச்சி அடைந்திருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த காலங்களில் திமுக கொடியை பறக்கவிட்ட இந்துக்கள் இப்போது பாஜக கொடியை பறக்கவிட்டு வருவதாகவும் மு.க. ஸ்டாலின் கவனத்திற்கு வந்திருக்கிறது. இது குறித்த வீடியோ ஆதாரங்கள் திமுகவின் பல மாவட்ட நிர்வாகிகளே அறிவாலயத்தில் கொடுத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக நேற்று திமுக நடத்திய அவசர ஆலோசனை கூட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் எங்களுக்கு பாஜக எதிரி அல்ல, அதிமுக தான் எதிரி என்பது போன்று பேசினாலும் நம்முடைய கவனம் எல்லாம் பாஜக மீதுதான் இருக்க வேண்டும். வெளிப்படையாக எங்களுக்கு எதிரி அதிமுக தான் என்று சொல்லிக்கொண்டே பாஜக தான் நம்மளுடைய எதிரி என்ற மனோபாவத்தில் அனைவரும் செயல்பட வேண்டும். இல்லையென்றால் கருத்து கணிப்புகளை எல்லாம் மீறி பாஜக தமிழகத்தில் அதிகப்படியான தொகுதிகளை வெற்றி பெற்று அழுத்தமாக கால் பதித்து விடுவார்கள். நமக்கு இத்தனை காலம் அதிமுக தான் எதிரி என்றாலும் இனிமேல் பாஜக தான் முக்கிய எதிரி, முதல் எதிரி என்று திமுகவின் முக்கிய அமைச்சர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது.